உங்களுடைய கனவு TNPSC குரூப் 1ல் பாஸ் பண்ணி ஒரு டெப்டி கலெக்டராகவோ ஒரு டிஎஸ்பியாவோ பதவியில் அமரணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம அகாடமியில் படித்த ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணி மெயின்ஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மெயின்ஸு அடுத்த ஸ்டேஜான இன்டர்வியூ வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு டிஎஸ்பி ஆகிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கை வந்து நம்ம எப்படி பராமரிக்க போகிறோம், பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பை வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக இந்த TNPSC குரூப் 1 எக்ஸாமுக்கு அப்ரோச் பண்ணும்போது ஈஸியாகவே வந்து ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான். ஒரு கொஸ்டின் 4 ஆப்ஷன் நீங்கள் ஓஎம்ஆரில் வந்து செட் பண்ண போகிறீங்க. கரண்டில் சிலபஸ் என்ன இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த 3 ஸ்டேஜுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து அஞ்சாமை 2.0 வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுடைய கனவு TNPSC குரூப் 1ல் பாஸ் பண்ணி ஒரு டெப்டி கலெக்டராகவோ ஒரு டிஎஸ்பியாவோ பதவியில் அமரணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னா 2025ல் TNPSC குரூப் 1க்கான ப்ரிலிம்ஸ் வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்த ஸ்டேஜான மெயின்ஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நீங்கள் மெயின்ஸ்க்கு வந்து ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். சேம் டைம் இன்டர்வியூக்குமே வந்து ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். இது வந்து 2025க்கான எக்ஸாம்ஸ். அதே மாதிரி 2026ல் நான் இப்போ தான் காலேஜ் ஃபைனல் இயர் வந்து படிக்க போகிறேன், இந்த ப்ரிலிம்ஸ் வந்து எனக்கு வந்து கிளியர் ஆகலை, ஸோ நெக்ஸ்ட் வரக்கூடிய எக்ஸாமுக்கு நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக TNPSC குரூப் 1 எக்ஸாமுக்கு அஞ்சாமை 2.0 அந்த பேஜ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த பேஜை பொறுத்த மட்டும் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே நீங்கள் அசஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆல்ரெடி நம்ம அகாடமியில் படித்த ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணி மெயின்ஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மெயின்ஸு அடுத்த ஸ்டேஜான இன்டர்வியூ வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாமை 2.0ல் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இது சம்மந்தப்பட்ட நோட்ஸு ஃபர்தராக உள்ள அப்டேட் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஆக்சுவலாக வந்து 10th முடித்தவங்க, 12th முடித்தவங்க, டிகிரி படித்தவங்க, படிக்காதவங்க எல்லாருமே முட்டி மோதி நிற்கக்கூடிய ஒரு இடமா வந்து TNPSC குரூப் 4 எக்ஸாம் இருக்குது. ஆனால் குரூப் 1 டிகிரி முடித்த எல்லாருமே வந்து குரூப் 2, குரூப் 2A and group 1க்கு வந்து தாராளமாக வந்து ப்ரிப்பரேஷன் போடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி டிசியாக போஸ்டிங் போகிறாங்க, டிஎஸ்பியாக போஸ்டிங் போகிறாங்க அப்படின்னா அவங்களுமே நம்மளை மாதிரி ஒரு ஹியூமன் தான். ஸோ அவங்களால முடிகிறது நம்மளாலையுமே வந்து முடியும். அவங்க முயற்சி பயிற்சி பண்ணுறாங்க, நம்ம ட்ரை பண்ண மாட்டோம், அதனால நம்ம வந்து முடியலை. 10ல் 11னா நம்மளுமே வந்து TNPSC குரூப் 4ல் முட்டி மோதி நிற்காம ஜஸ்ட்டு அந்த ஃபோக்கஸை விலகி TNPSC குரூப் 1 சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணியும், அதே மாதிரி TNPSC குரூப் 1 எக்ஸாமுக்கான ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மூணையுமே வந்து நீங்கள் புரிஞ்சு படிக்கிங்க.
ஒரு டிசி ஆகிட்டோம் அப்படின்னா பொதுமக்களுக்கு நம்ம எப்படி சர்வீஸ் பண்ண போகிறோம்? ஒரு டிஎஸ்பி ஆகிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கை வந்து நம்ம எப்படி பராமரிக்க போகிறோம், பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பை வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக இந்த TNPSC குரூப் 1 எக்ஸாமுக்கு அப்ரோச் பண்ணும்போது ஈஸியாகவே வந்து ப்ரிலிம்ஸும் கிளியர் பண்ண முடியும், மெயின்ஸும் கிளியர் பண்ண முடியும், இன்டர்வியூமே வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் TNPSC குரூப் 1ல நீங்கள் பாஸ் பண்ணி டிஎஸ்பி ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த 10 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் ஐஏஎஸ்ஸாக வந்து ப்ரொமோஷனில் போகலாம். அதே மாதிரி TNPSC குரூப் 1ல டிஎஸ்பியாக பதவியில் அமர்ந்துட்டீங்க, அதுக்கப்புறமா ஒரு 10 இயருக்கு அப்புறமா உங்கள் மேலே எந்த விதமான ரீமார்க்குமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு உங்களை ஐபிஎஸ் ரேங்காக வந்து ஒரு சஜஷன் கொடுப்பாங்க. அதை அவங்க பரிந்துரை பண்ணி Sardar Vallabhbhai Patel National Police Academy Hyderabad அவங்க உங்களை எஸ்பியா ட்ரைனிங் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ஐபிஎஸ் ரேங்கில் ஒரு எஸ்பியா ஒரு மாவட்டத்தில் வந்து பதவியில் அமர முடியும். ஓகே, இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் குரூப் 4 எக்ஸாம்னா ரொம்ப ஈஸி, நான் இதை மட்டும் தான் படிப்பேன் அப்படின்னா குரூப் 4 எக்ஸாமை பொறுத்த மட்டும் 10 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் வந்து நார்மலாக வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. ஆனால் குரூப் 1 பொறுத்த மட்டும் யார் தன்னம்பிக்கையோட தைரியத்தோட கன்சிடென்சியாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து இந்த எக்ஸாம் கிராக் பண்ண முடியும். ஓகே, நிறைய பைசா இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியும், ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கட்டுக்கதை இருக்குது. அதையெல்லாம் கட்டுக்கதை மட்டும்தான். ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான். ஒரு கொஸ்டின் 4 ஆப்ஷன் நீங்கள் ஓஎம்ஆரில் வந்து செட் பண்ண போகிறீங்க, ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் ஆயிரும். ஓகே, அது வந்து ஒரு மேட்ரே கிடையாது. மெயின்ஸை பொறுத்த மட்டும் நீ அந்த இருக்கிற கொஸ்டினுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டை பற்றி எழுதுக, நான் முதல்வன் திட்டம் பற்றி எழுதுக அப்படின்னு கொஸ்டின் இருக்கு அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி பாயிண்ட்ஸை மட்டும் புரிகிற மாதிரி நீங்கள் ஆன்சரை ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மெயின்ஸுமே வந்து கிளியர் பண்ண முடியும். ஹேண்ட் ரைட்டிங் வந்து அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் எழுதக்கூடிய அந்த எழுத்து புரிகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா போதுமானது. ஓகே, தமிழ்லையும் எழுத முடியும், இங்கிலீஷ்லையும் எழுத முடியும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். மெயின்ஸை பொறுத்த மட்டும் அஸ்ய ஒரு டிசியா டிஎஸ்பியா நம்ம போஸ்டிங்கில் இருக்கோம் அப்படின்னா பொதுமக்களுக்கு வந்து எப்படி சர்வீஸ் பண்ண போகிறோம், நம்ம பேக்ரவுண்ட் என்ன, என்ன பேக்ரவுண்டில் இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, இவங்க கிட்ட இந்த டிசி டிஎஸ்பி போஸ்டிங்கை கொடுத்தோம் அப்படின்னா மக்களுக்கு சரியாக தான் இருக்குமா, அந்த பதவியை வந்து வேற ஏதாவது ஒரு அதிகாரத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பர்ஃபெக்டாக கானஸ்டாக இருக்கிற மாதிரி தான் வந்து அந்த இன்டர்வியூ சேம்பரில் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா ஆன்சருமே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ TNPSC குரூப் 1ல கிட்டத்தட்ட 6-7 போஸ்டிங் உண்டு. இந்த 6-7 போஸ்டிங்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் 2026ல் வரக்கூடிய குரூப் 1 எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், ரெடி ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கரண்டில் சிலபஸ் என்ன இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மூணு ஸ்டேஜுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து அஞ்சாமை 2.0 வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்ரோல் பண்ணிவிட்டு டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 2026இல் வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் மெயின்ஸ் எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து தனியாக கைடன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை டிகிரி படித்து முடிச்சுட்டு குரூப் 4க்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள், அது மட்டும் இல்லாமல் TNPSC குரூப் 1க்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ரெகுலராகவே வந்து TNPSC குரூப் 1 பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம்.